எப்பவுமே ஒரு ரூல்ஸை நீங்க வச்சுக்கோங்க மனசுல. பயங்கரமான துக்கம், கவலை, சோர்வு, அடுத்து பார்த்தீங்கன்னா அதீதப்படியான கோபம், இந்த மாதிரி சூழல்ல எந்த பெரிய முடிவும் நீங்க எடுக்கவே கூடாது. எதையுமே எடுக்கக்கூடாது. அது என்ன மாதிரியான விஷயமா இருக்கட்டும், எதிர்காலத்தை குறித்த பயமாகட்டும், எந்த முடிவு எடுக்கக்கூடாது. அதை ஒரு தம் ரூலா நீங்க வச்சுக்கோங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும். இப்ப நீங்க ஒரு படபடப்புல இருக்கிறீங்க, ஏதோ ஒரு நியூஸை கேட்டுட்டீங்க, ஏதோ ஒண்ணு மனசுல வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, உடனடியா நீங்க முடிவு எடுக்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த முடிவு எப்பயுமே சரியானதா இருக்காது. உங்க உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கானிசம் அப்படியே கொதித்து கொண்டு இருக்கும். மூளை வந்து சரியா சிந்திக்கக்கூடியதை இழந்திருக்கும். நீங்க நிதானமா சிந்திக்க முடியாது. சரியான பார்வையை அதை இழந்திருக்கும். அப்ப சமயத்துல உங்களுடைய ரத்த நாளங்கள்லாம் விரிவடைந்து, அட்ரினலின் சுரந்து, கோபம் உச்சிக்கு ஏறி பயங்கரமான ஒரு பிரச்சனை இருக்கிறது போன்ற இந்த உணர்வு ஏற்படும். அந்த சமயத்துல நீங்க முடிவெடுக்காதீங்க, பெரிய முடிவெடுக்காதீங்க. சரி, ஏன் இந்த மாதிரி இதை கேட்கும்போது என்னுடைய உடல் அந்த அளவுக்கு கொதிப்படைகிறது எல்லாம் இது? இப்போ உதாரணமா நாம் அப்படித்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். திடீர்னு ஒரு சிங்கம் வருதுன்னு வைங்க, அந்த சமயத்துல நீங்க உட்காந்து நிதானமா யோசிக்க முடியாது. அந்த உடல் என்ன செய்யும்னா பயங்கரமா அட்ரினலினை சுரக்கும், ரத்த ஓட்டம் அதிகமாகும், உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற பலத்தை விட 2 மடங்கு பலன் வந்துவிடும். தட்டார்னு ஓடுவீங்க. சில இடங்கள்ல தவ்வி செவுரையே குதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பலம் எங்கிருந்து வரும்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி என் உடல் சில சூழ்நிலைகளை சந்திப்பதற்காகத்தான் அப்படி செயல்படுகிறது. ஆனா நாம என்ன பண்ணிடுறோம்னா, அந்த செயல்முறைகளை நான் ஒரு பெரிய முடிவெடுக்க, திருமணத்துல, படிப்புல, வேறு சில காரியங்கள்ல முடிவு எடுத்து நான் ஒரு பெரிய தவறை நான் செய்ய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கடும் கோபத்திலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் சரி, நீங்க முடிவு மட்டும் எடுக்காதீங்க. ஒரு 4-5 நாள் போகட்டும்னு விடுங்க. அது தப்பா இருக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும்.